வார்த்தையை நம்ம கேட்கும்படியாக தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி. நம்ம இந்த நாளில் தியானிக்கக்கூடிய வசனம் என்னன்னாக்கா, வெளிப்படுத்தின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 7வது வசனம். மிகுந்த சத்தமிட்டு தேவனை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, சமுத்திரத்தின் நீரூற்றுகளையும் பூமி உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. இப்போ தேவனுக்கு பயந்து என்னும்போது என்ன அது பயப்படுறது, எப்படி பயப்படுறது, ஒன்றும் சில கேள்விகள்லாம் வருது. இப்போ ஏன் பயப்படணும்? அவர் என்ன பயங்கரமானவரா, இல்லை வேறு யாராவது நம்மளை கொடூரப்படுத்துகிறவரா இருக்கிறாரா? ஏன் எங்களை பயப்படணும்? இப்போ தேவனுக்கு பயப்படும் அப்படின்னும் போது எல்லா காரியத்துக்கு மேலே அவரோட நாமம் மகிமைப்படுது. இப்போ நமக்கு என்ன செய்கிறாருன்னு போது நம்ம பார்க்கும்போதும் நீதிமொழி புத்தகம் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுது, தேவனுக்கு பயந்து மகிமைப்படுத்துங்கள், பரிசுத்த அறிவே அறிவு அங்கே அப்படின்னு சொல்லுது. அப்போ தேவனுக்கு பயந்து மகிமைப்படுத்தும் போது ஞானத்தின் ஆரம்பம்னு சொல்லுது. அந்த போது பரிசுத்த அறிவே அறிவு, அந்த இடத்துல அந்த அறிவு தேவைப்படும் போது தேவனை பயப்படணும். தேவனை பயப்படுறது இல்லாமல் ஒன்றும் முடியாது. தேவனை பயப்படுறதுனால ஒன்றும் நமக்கு என்ன கிடைக்கும்? அதே நீதிமொழி அதிகாரம் 10ஆம் அதிகாரம் 26, 27 வசனம் பார்த்தீங்கன்னா, தேவனுக்கு பயப்படுறதுனால மரண கண்ணிகளிலிருந்து தப்பலாம், உன் பிள்ளைகளுக்கு திட நம்பிக்கை உண்டுன்னு சொல்லுது. நீங்கள் அதை நீங்கள் எடுத்து வசனத்தை 12ஆம் அதிகாரத்தில் 27, 27 வசனத்தை நீங்கள் 26, 27 வசனத்தை படித்து பார்க்கலாம். அது மொழியை படிக்கணும்னு போது சொல்லணும் அவசியம் கிடையாது. அப்போ பயந்துனும் போது நம்ம பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும், நீ மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். மனிதனுக்கு எந்த நேரத்தில் எது ஏற்படுன்னு தெரியாது. அப்போ தேவனுக்கு பயந்து அவர் கற்பனை கை கொள்ளும்போது எல்லா காரியத்துக்கும் மேலே நான் மரண கண்ணிக்கு தப்பலாம்னு சொல்கிறது. இப்போ இதை விட இன்னும் அதிகமாக சொல்ல போனாக்கா, சொல்ல தேவனுக்கு பயந்துன்னும் போது நிறைய காரியங்கள் சொல்லிகிட்டே போகலாம், நேரம் பத்தாது. ஆனால் சில பேர் தேவனுக்கு பயப்படாமல் என்ன காரியத்தை செய்கிறாங்க, தவறு செய்கிறாங்க அப்படின்னு போகும்போது அதே நீதிமொழிகள் 13 அதிகாரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா 13, 13 படிச்சீங்கன்னாக்கா, திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான், அதற்கு கற்பனை பயப்படுகிறவனோ பலனடைவான். அப்போ பலனை எதிர்பார்த்து தான் ஆண்டவர்கிட்ட நம்ம போகிறோம். ஆண்டவர் தான் போகிறாரு, மகனை என்கிட்ட வா, நீ என்னை தொழுது கொள், எனக்கு பயப்படு. இப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் போது நீ திருவசனத்தை அவமதிக்கிறவன் போது சில கேட்கறதே கிடையாது. என்னையா பைபிள் எழுதியிருக்கு, என்னையா இருக்கிறத சொல்கிறத சொல்லிகிட்டே இருக்கிறீங்க, இப்போ என்ன சொல்ல வராங்க, ஆண்டவர் எது சொல்ல வராரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்னாக்கா நம் வாழ்க்கையில் மிகுந்த நன்மை உண்டாகும், பலன் உண்டாகும். பலனை சோர்ந்து கொள்வோம். இன்றைக்கி பலன் இல்லாமல் எத்தனையோ பேர் சோர்ந்து போகிறாங்க, ஒன்றுமே செய்ய முடியாது இருக்காங்க. அதனால் தேவனுக்கு பயப்படணும், வசனத்தை அவமதிக்கக்கூடாது. இதுக்கு மேலே பிரசங்கியார் சொல்கிறாரு 12ஆம் அதிகாரத்தில் 13, 14 வசனம் என்னக்கா, கடைசி தொகை கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனை கைக்கொள், எல்லா மேலும் விழுந்த கடமை இதுவே. இப்போ தேவனுக்கு பயந்து அவர் கற்பனை கொள் மகிமைப்படுத்து அப்படின்றார்.
அப்போ எல்லா காரியத்துக்கு மேலே இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது என்ன யோசிக்கிறோம்? சில பேர் கற்பனை வேணாம் அப்படின்றாங்க, கற்பனை வேணான்றாங்க. இங்கே என்ன சொல்லுது? தேவனுக்கு பயந்து அவர் கற்பனை கைக்கொள், மகிமைப்படுத்து. எல்லாரும் மேலே விழுந்த கடமை இதுவே. நமக்கு அவர் கடமையை கொடுத்துருக்காரு, அவர் செய்ய சொல்லியிருக்காரு, அவர் கரத்தினால் எழுதி கொடுத்துருக்காரு. அந்த கற்பனை நம்ம கை கொள்ளும்போது ஒரு பயம் இல்லாமல் போகுமே. ஒரு தகப்பன் வீட்டில் பிள்ளைகளை பார்க்க சொல்லும்போது இந்த இடத்துக்கு போகாத, இதை செய்யாத அப்படிங்கும்போது அப்போ அவருக்கு பயந்து இருந்தோம்னாக்கா நம்ம அதை செய்வோமா? அவர் பயப்படாமல் இருந்தாக்கா என்னாகும்? நம்ம இஷ்டத்துக்கு செய்வோம், ஆபத்தில் சிக்கிக்குவோம். ஒரு பாம்பு இருக்குது, பாம்பு புத்துக்குள்ளே போய் கையை விட்டால் என்னாகும்? பாம்பு கடிச்சிடும். இப்போ தேவனுடைய வழிகளை விட்டு விலகி போகும்போது பல ஆபத்துகள் நேரிடும். அந்த ஆபத்துலேருந்து விலகி காத்துக்கொள்ளணுனாக்கா அவர் கற்பனை கை கொள்ளணும். மிகுந்த சமாதானம் உண்டுங்க அதில். இதுதான் பைபிளுடைய காரியங்கள். அவரை மகிமைப்படுத்தணும். எப்படி மகிமைப்படுத்துறது? நல்ல காரியங்களை நிறைய ஆரோக்கிய செய்திகள்லாம் உண்டு. நம்ம இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாது, அப்படி பல காரியங்கள்லாம் உண்டு. அப்போது 1 கொரிந்தியர் 10 அதிகாரம் 31 வசனம் சொல்லுது, நீங்கள் குடித்தாலும் புசித்தாலும் எதை செய்தாலும் தேவன் நாமத்துக்கு என்று செய்யுங்கள்னு சொல்கிறாரு. அதை எதை சாப்பிட்றது, எதை சாப்பிடக்கூடாது, எதை புசிக்கிறது, எதை புசிக்கக்கூடாது, நிறைய காரியங்கள் சொல்றாரு. மாமிசத்தில் எடுத்தீங்கன்னாக்கா, மீனில் எடுத்தீங்கன்னாக்கா, இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாது ஆண்டவர் வகையறுத்திருக்காரு. நம்ம எதை வேணாலும் எடுத்து சாப்பிட்டுறோம். அப்போ சாப்பிடும்போது உடல் கெடுதி தானே வரும். அப்போ தீங்கு விளைவிக்கக்கூடிய பானங்களை குடிக்கக்கூடாது. குளிர்பானங்கள் இன்றைக்கி தீங்கு விளைவிக்குது. இன்றைக்கி அது ஒரு நாகரிகமாக எதுக்கு குளிர்பானங்களை குடிக்கிறாங்க? அப்போ தேவன் நாம மகிமைப்படுமா? மதுபானத்துக்கு அடிமையாகிறாங்க. அப்போ தேவன் நாம மகிமைப்படுத்த முடியுமா? இவங்கெல்லாம் கிறிஸ்துவங்களா பாருங்க, சாராயத்தை குடிக்கிறாங்க. அப்படி மற்றவங்களை கேவலமாக சொல்லக்கூடியதை நான் தேவனுடைய நாமத்தை வீணுங்களை வழங்காது இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தணும்னா இந்த காரியத்தில் இருந்து நம்ம ஒதுங்கணும். எதை செய்கிறோமோ அப்படின்போது தேவனுடைய நாமத்தை முன்னிறுத்தி அதன் காரணமாக செய்யும்போது தேவன் நாமம் மகிமைப்படும். இதெல்லாம் மற்ற வீணான காரியங்கள் செய்யும்போது அவருடைய வசனப்படி என் நாமத்தை வீணில் வழங்காதிருப்பாயாக. அப்புறம் ஒரு கிறிஸ்துவனும் போது தேவனுடைய மகனாக இருக்கும்போது நம்ம எப்படி இருக்கணுமோ அந்த பிரகாரம் இருக்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்தது எப்படி போகும்போது 1 கொரிந்தியர் 6 அதிகாரம் 20 வசனம், அந்த வசனம் சொல்லப்படுது, உங்கள் சரீரங்களை உங்களுக்கு உள்ளதை கிரயித்து கொள்ளப்பட்டீர்களே, உங்கள் சரீரத்தாலும் ஆவினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தேவனை மாதிரி எப்படி சரீரத்தினாலும் நாம் மகிமைப்படுத்துறது?
நமக்காகவும் உங்களுக்காகவும் உலகத்துக்காகவும் கல்வாரி சிலுவையில் ரத்தத்தை சிந்தினாரே, அந்த ரத்தத்தால் கிரியினால் கொல்லப்பட்டிருக்கிறதே, விலையேறப்பட்ட ரத்தத்தினால அவர் வாங்கியிருக்காங்க. அப்போ சரீரம் நமக்குள்ளது இல்லை. இந்த சரீரத்தினால் ஆவினாலும் அவர் மகிமைப்பட சொல்லியிருக்காரு. எப்படி சரீரத்தினால் ஆவினால் மகிமைப்படுது? ஒரு சின்ன வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்கும், அவருடைய காரியங்களாக போக வேண்டியதாக இருக்கும், திருச்சபையின் காரியங்களை கவனிக்க வேண்டியதாக இருக்கும், மற்ற சுவிசேஷ காரியத்தை கவனிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த வேலைகளை நம்ம செய்யும்போது அவர் நமக்காக இன்னும் மேலே ஒரு ஸ்தானத்துலேருந்து நமக்கு இறங்கி வர்றார். இதை நான் பண்ணணும். இது இல்லாமல் நான் என் இஷ்டத்துக்கு ஏதோ ஏனோ வந்து நானும் போனோம், திருச்சபைக்கு வந்தோம், ஏதோ செய்தி கேட்டோம், ஆட்டம் வச்சு கோலப்பட்டு போயினே இருந்தாக்கா ஒன்றுமே இருக்காது. சம்மந்தமே இல்லை, கிறிஸ்துக்கு உனக்கும் உறவே இல்லை. தகப்பன்ற ஸ்தானத்துக்கும் மகனன்ற ஸ்தானத்துக்கும் அந்த இடத்துல உறவு இல்லாமல் போகுது. அப்போ இதனால் இந்த சரீரம் உங்களோடது அல்ல, கிரயித்து கொல்லப்பட்டீர்களே, அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தினால, பொன்னால் வெளியினாலும் இல்லை, ரத்தத்தை சிந்தி தன்னை உயிரை கொடுத்து நம்மளை பாதுகாக்கிறதுக்காக நம்ம ரட்சிப்பு திட்டத்தில் வச்சிருக்காரு. அப்போ நம்ம சரீரத்தினாலும் ஆவினாலும் அவரை மகிமைப்படுத்தணும். புரியுதுங்களா? நியாயத்தீர்ப்பு கொடுக்க வேலை வந்து சொல்றாரு. நியாயத்தீர்ப்புனா என்ன? எதை வச்சு நியாயத்தீர்ப்பு போகிறாரு? ஆண்டவர் சொல்கிறாரு, உன் வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் நீ நியாயம் தீர்க்கப்படுவாய். நான் சொல்லலைங்க, வேறு சொல்லுது. மத்தேயு 12 அதிகாரம் 36 37 அந்த வீட்டில் வாசிங்க. ரொம்ப அழகாக சொல்கிறார். உன் வாயின் வார்த்தையினாலே நீதிமானாக கூடுவாய், உன் வாயின் வார்த்தையினாலே உன்னை குற்றப்படுத்தப்படுவாய் அப்படின்றாரு. அப்போ எல்லா காரியத்துக்கு மேலே நம்ம எதை பேசுகிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத எல்லாத்தையும் சேர்த்து ஆண்டவர் எழுதியிருக்காரு. அதனால் அதன்படி நியாயத்தீர்ப்பு போடும். அந்த நியாயத்தீர்ப்பு தப்பிக்கணும்னாக்கா எல்லா காரியத்தையும் வந்து நான் ஒழுங்கான முறையில் ஒழுங்கற்றவனாக இல்லாமல், ஒழுங்கான இல்லாமல் ஒழுக்கத்தோடு ஆண்டவருடைய பின்பற்றணும்னாக்கா அப்போ எல்லா காரியத்துக்கு மேலே நியாய தீர்ப்புலேருந்து நான் தப்பிக்கலாம். ஏன்னா அவர் வந்து நமக்காக பரிந்து பேசுகிற தெய்வமாக இருக்கார். நமக்கு பிரதான ஆசிரியர் பரலோகத்தில் நமக்காக பரிந்து பேசிகிட்டு இருக்காரு. நியாய தீர்ப்புனால நமக்கு பரிந்து பேசுகிற தெய்வமாக இருக்கார். குற்றமற்றவனாக இருக்கிறதுக்காக மகனுக்காக நான் அடிக்கப்பட்டேன், நொறுக்கப்பட்டேன், காயப்பட்டேன், ரத்தத்தை அவனுக்கு கிரயமாக கொடுத்துருக்கிறேன், ஆண்டவரே அவன் மன்னியும் அப்படின்னு பேசும்போது அப்போது யார் நீதிமானாக்கப்படுறோம்? நாம் பாவிகள் தானே. நாம் பாவிகளாக இருக்கையிலேயே நமக்காக மரித்து அவர் நம்மளை நீதிமானாக்கப்படுறோம். இந்த காரியத்தில் வந்து அவரை நியாயத்தீர்ப்பு பார்க்கும்போது நம்ம செய்கிற காரியங்கள் நல்லதா தவறானதா கெட்டதான்றது பார்த்து செய்யணும். இன்னும் அதிகம் பார்க்கும்போது நியாயத்தீர்ப்பு பண்ணும்போது யோவான் 12 அதிகாரம் 47 48 வசனம் படிச்சீங்கன்னாக்கா யார் நியாய தீர்க்கப்படுவோம்?
அவர் வார்த்தையை கேட்ட வசனப்படி செய்கிறவனுக்கு இல்லை. அவரை தள்ளி அவர் வசனத்தை மிதிக்கிறவனுக்கு, வேண்டாம் சொல்லி ஒதுக்கி போகிறவனுக்கு, காலால் மிதிக்கிறவனுக்கு அந்த வசனமே கடைசி நாள் நியாய தீர்க்கும். அவர் சொல்ல, நான் வரும்போது ஒவ்வொருத்தரும் நியாய தீர்ப்பு வருது, அவனுடைய கிரியைக்கு தக்கதாக பலனை கொண்டு வருகிறேன்னு சொல்கிறார். அப்போ இந்த வசனப்படி நமக்கு முத்துவது கூட விளக்கக்கூடிய எதிர்க்கும் போது கடைசி காலத்தில் மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவர் நாமத்தை மையப்படுத்துங்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேலை வந்தது அப்படின்னு சொல்கிறார். நியாயத்தீர்ப்பு பற்றி பார்த்தோம், இன்னும் சொல்லிட்டு போனால் நிறைய இருக்குது, அது நேரம் பத்தாது. சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த வசனத்தை நீங்கள் படிச்சிங்கன்னும் போது இந்த வசனத்தை 4 பகுதியை பேசினாக்கா கிட்டத்தட்ட 4 பிரசங்கம் பண்ண வேண்டியது வரும், அந்தளவுக்கு பெரியது. அப்போது இந்த வானத்தையும் பூமி நீரூற்று உண்டாக்கினவரை தொழுது கொள்ளுங்கள். வானத்தையும் பூமி நீரூற்று உண்டாக்கினவரை தொழுது கொள்ளும் போது எப்படி, யார், எதற்காக? அப்போ தேவன் யார் என்றது தெரியணும். படைப்பின் காரணகர்த்தா அவர் தான். அவர் கரத்தின் கிரியை நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கோம். சர்வ பூமியும் சேனையும் உண்டாக்கப்பட்டது. அப்போ எப்படி உண்டாக்கப்பட்டது அப்படின்போது நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை படிச்சீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக தெளிவாக சொல்ல வர்றாரு. சங்கீதம் 33:6 நீங்கள் வீட்டில் போய் படிங்க. அவர் நாச சுவாசத்தால் பூமியும் வானமும் உண்டாக்கப்பட்டது. ஒத்துக்கொள்கிறீங்களா? அவர் சொல்லாகும் கட்டளையிட இருக்கும். 9 வசனம். இப்போ இதே வந்து பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏசாயா தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னாக்கா 45 அதிகாரம் 12 வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பூமியை சர்வசேனை நான் உண்டாக்குனேன், இந்த கரத்தின் கிரிகளாக இருக்கிறது, மனிதனை இந்த பூமியிலே இருப்பதற்காக நான் பூமி படைக்கப்பட்டேன். பூமி மற்றதுக்கெல்லாம் படைக்கப்படல, மனிதன் வாழ்வதற்காக இந்த பூமி படைக்கப்பட்டது. நீ வசனத்தை படித்து பாருங்கள், நிறைய சாதாரண இல்லை விஷயம் கிடையாது. இந்த வசனத்து மூலியமாக தேவன் நமக்காக என்ன பட்டார், என்ன செய்தார். அதே அதிகாரில் இன்னும் நியாய தீர்ப்பின் போது ஆண்டவர் உண்டாக்கப்பட்ட போது சகலமும் அவர் மூலமாய் அவரை கொண்டும் உண்டாக்கப்பட்டது. கொலோசெயர் 1 அதிகாரம் 16 வசனம் நீ படித்து பாருங்களா, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். பரலோகத்தில் உள்ளவர்களும் அதில் உள்ள எல்லாத்தையுமே அவருக்காக அவரை கொண்டும் நிர்மாணிக்கப்பட்டது, உண்டாக்கப்பட்டது சொல்றார். அப்போ அவர் முத்திரை போட்டு காமிக்கிறார். அதனால் தேவனுடைய வார்த்தையே வசனத்தை நாம் கை கொண்டு அதன் நடப்போமானால் மிகுந்த பலன் உண்டு, அவர் நாம மகிமைப்படும். இப்போ இதுக்கு மேலே இன்னும் ஸ்டாம்ப் குத்தி வச்சிருக்காரு. அதுக்கு மேலே எரேமியா தீர்க்கதரிசி பண்ண 10வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம்னாக்கா, கர்த்தரே மெய்யான தெய்வம், வானத்தை பூமி உண்டாக்க தெய்வங்கள் அல்ல.
அப்போ யார் தெய்வம்? இப்போ ஒவ்வொரு காரியத்தை பார்க்கும்போது ரொம்ப ஸ்டாம்ப் போட்டு குத்தி காமிக்கிறாரு. நம்ம அதை வந்து சிந்திச்சு பார்க்குறோமா, செயல்படுத்தி பார்க்குறோமா? அந்த வசனம் நிறைய பிரசங்கம் கேட்டிருப்போம், வசனத்தை படிச்சிருப்போம். ஆனால் இத்தனை காரியங்களை அவர் வைத்திருக்கிறாரா? இத்தனை சத்தியங்களை அவர் வைத்திருக்கிறாரா? யாருக்காக? நமக்காக. நான் வழி தப்பி போகக்கூடாது. உன் கண்கள் நேராக நோக்க கிடவது, இடது வலது சாய எதிர்ப்பதாக. நீதிமொழி 4வது அதிகாரம் நீ படிச்சீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக சொல்ல வர்றாரு. அவர் சரீரத்தை உண்டாக்குனவர்ன்றதுக்காக உன்னை முகத்துலேருந்து, கண்கள்லேருந்து, மூக்கிலேருந்து, வாயிலேருந்து எல்லாவற்றையும் சொல்லங்க வர்றாரு. உன் இறுதி நினைவுகளை நீ காத்துக்கொள். நான் எந்த விதத்தில் இருக்கிறேன்? அதே யாத்திராகமம் 20வது அதிகாரம் 11 வசனம் வாசினீங்கன்னா அங்கே சொல்ல வர்றாரு, வானத்தையும் பூமியும் உண்டாக்கி 6 நாளுக்குள்ளே சர்வசனை படைக்கப்பட்டு ஓய்வு நாளை ஆசிரித்து ஓய்வு நாளை ஓய்ந்திருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்போ வானத்தையும் பூமியும் 6 நாளைக்குள்ளே உண்டாக்கி அதில் மனிதனை படைத்து ஓய்வு நாள் மனிதனாக்க படைத்து தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்பதற்காக ஓய்வு நாளை ஆசிரித்து அதை பரிசுத்தப்படுத்தினார். இதை ஒரு ஸ்டாம்ப் குத்திக்கிறார். இப்போ இந்த காரியங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம எந்த விதத்தில் உண்மையாக இருக்கிறோம்? ஆண்டவர் சத்தியத்தில் நிலை இருக்கிறோமா? ஆண்டவரோட உறவு வைத்திருக்கிறோமா? சத்தியத்தை நிலை நிற்கணும் போது ரொம்ப ரொம்ப யோவானுடைய சுவிசேஷம்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா நிறைய காரியங்களை சொல்ல வர்றாரு. இதை சொல்லிட்டு போனால் இன்னும் சொல்லிகிட்டே இருக்கலாம். என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். இப்போ என்ன இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. என் வார்த்தை ஒன்றிலும் நீ என்னில் நிலைத்திருந்தால் நீ கேட்டுக்கொள்ள எதுவும் செய்யப்படும்ன்றார். இப்போ நம்ம எதை கேட்குறோம், எப்படி கேட்கும்போது நம்ம கேட்பதற்கு அதிகமாகவே கொடுப்பா இருக்கிறார். அதுக்கு முன்னுமே செய்யறது தயாராக இருக்கிறார். அதனால் பிள்ளைகளே, தேவனுடைய வசத்தை வாசித்து அதை முக்கியப்படுத்துங்கள். தேவனுக்கு பயந்து மகிமைப்படுத்துங்கள். அவர் நேரத்தில் கொடுக்க வேலை வந்தது. பூமியும் வானத்தையும் நீரூற்றுகளை உண்டாக்கின தொழுதுகள் என்று சொல்லி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.